ஹாலிஎல மொரகுள்ள தோட்டத்தில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஏற்பட்ட மண்சரிவினால் ஐம்பது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. அனர்த்தம் இடம்பெற்று சுமார் பதினான்கு ஆண்டுகளுக்கு மேல் கடந்துள்ள நிலையில் இன்னமும் தமக்கான வீடுகள் நிர்மாணித்து தராமல் தொடர்ச்சியாக கட்டப்பட்ட வீடுகள் பாதியில் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் வாழும் இந்த தோட்டத்தில் உள்ளவர்களுக்கு பாதுகாப்பான வீட்டினை நிர்மாணிப்பதற்கு பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் முன்வர வேண்டும் என்பதே இவர்களின் ஏகோபித்த எதிர்பார்ப்பாகும்.
நாங்கள் சொந்த இதில் செலவழித்து தான் நாங்கள் கொண்டு வந்து அந்த வீடெல்லாம் கட்டுப்பட்டு முடிஞ்சிருக்கு. இந்த மிச்ச வீடுங்க வந்து நாலு லட்ச ரூபா லோன் எடுத்திருக்கு. அந்த லோனில் வந்து இன்னும் வீடு கட்டுப்படல. இந்த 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 இடமெல்லாம் பாருங்கள், லோன் லோன் எடுத்திருக்கு, ஆனால் வீடு கட்டுப்படல.
இப்போ வீட்டுகளில் இருக்க இயலாது. கொஞ்சம் வீடுகள் இருந்தாலும் அதுலேயும் இருக்க இயலாது, தண்ணி வருது. இப்போ இந்த இடத்த கொடுத்துப்புட்டு அதுக்கும் அஞ்சு லட்சம் நாங்கள் கட்டணும். இந்த கரண்ட்டு இல்லை, தண்ணி இல்லை. ஒவ்வொரு வீடுகளையும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து நீங்கள் பார்த்து கொஞ்சம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லோம்.